வணக்கம். நம்ம கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா ஏபிசி அக்ரிகல்ச்சர் மிஷினரிஸ். தமிழகம் முழுவதும் பால் கறவை இயந்திரம் கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் தட்டு வெட்டும் இயந்திரம் கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா cow lifting machine, cow mat, cream separator எல்லாமே கொடுத்துருக்கோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அனைத்து கம்பெனியோட மிஷின்களும் வந்து சர்வீஸ் பண்ணி தருவோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பேரும் நம்மள்ட்ட இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாஃப் கட்டும் சர்வீஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருப்போம். ஆன் சைட்லேயே வந்து சர்வீஸும் பண்ணி கொடுத்துருவோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து மில்கிங் மிஷினு. இந்த மில்கிங் மிஷினில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நானோ மாடல். நானோ மாடல் ஒரு அஞ்சு மாடு வரலும் பால் கறந்துக்கலாம். இதை வந்து நீங்கள் எங்கே வேணால் எடுத்துகிட்டு போய் வச்சுக்கலாம். கட்டுத்தரைக்குள்ளே நீங்கள் எங்கே வேணால் எடுத்துகிட்டு போய் வச்சு வச்சு அங்கங்கே கறந்துக்கலாம். இல்லை நான் அப்படியே வந்து ஒரு இடத்துல தான் வச்சு கறக்கணும் அப்படின்னாலும் இதுலேருந்து வச்சுட்டு ஒரு ஆரஞ்சு பைப் லைன் போட்டு அங்கேருந்து ஒரு கேட் வால் ஒன்று போட்டோம் அப்படின்னா அங்கேயே வந்து கேனை மட்டும் எடுத்துகிட்டு போய் அங்கேயே கறக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். இது கே டெய்லி இப்படி பண்ணுறப்ப என்னென்னா உங்களுக்கு ஒரு கேனை மட்டும் எடுத்துகிட்டு போனால் போதும், மிஷின் நீங்கள் தூக்கிட்டு போகவே தேவையில்லை. இது பைப் லைன் பார்த்தீங்கன்னா அறுபது அடி வரல சப்போர்ட் பண்ணும். அறுபது அடி வரலும் போட்டுல இந்த சின்ன மிஷினில் நீங்கள் ஒரு மாடு ரெண்டு மாடு வச்சிருந்தாலுமே இந்த மாடல் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்லாயிருக்கும். வேக்கம் ப்ரெஷர் நல்லா ஹெவியாக இருக்கும். இது ஹாஃப் ஹெச்பி மோட்டர் கொடுத்துருக்கோம். இன்பில்ட் ஆயில் பம்பு கொடுத்துருக்கோம் இதில் இந்த மாடல். அதே பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப வந்து அட்வான்ஸ் மாடல். அட்வான்ஸ் மாடல்னால் இது வந்து கரண்ட்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், யூபிஎஸ்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், இன்ஜின்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். இது மூணுமே. அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் எனக்கு ட்ராலி வேணும், இதில் ட்ராலி வேணாலும் ட்ராலியும் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் உள்ளேயே தள்ளிட்டு போய் ஷெட்டுக்குள்ளேயே மாட்டு ஷெ ஷெட்டுக்குள்ளேயே கொண்டு போய் தள்ளிட்டு போய் அங்கங்கே கறந்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா முக்கால் ஹெச்பி மோட்டர் கொடுத்துருக்கோம். இது பன்னெண்டு மாடு வரலும் பால் கறந்துக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வீட்டு யூபிஎஸ்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே வந்து காப்பர் காயில் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து கரண்ட் போச்சு நம்மள்ட்ட வீட்டு யூபிஎஸ் இல்லை அப்படின்னாலும் பெட்ரோல் இன்ஜின் கொடுத்துருவோம். பெட்ரோல் இன்ஜின்னா இது வந்து ஆட்டோமேட்டிக்காக பெல்ட் ட்ரைவ் கொடுத்துருவோம். பெல்ட்டு போட்டு கன்வெர்ட் பண்ணி நம்ம கரண்ட்டு போன சமயத்தில் இது யூஸ் பண்ணிக்கலாம். இது பெ பெட்ரோல் இன்ஜின் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு ஹெச்பி பெட்ரோல் இன்ஜின் கொடுத்துருக்கோம். அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வச்சுக்கலாம், இது ஒன் ஹவருக்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் தான் கன்சியூம் பண்ணும். இது ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்கா ஆயில் மட்டும் சேஞ்ச் பண்ணால் போதும். இது வந்து ஃபோர் ஸ்ட்ரோக் இன்ஜின். அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நாங்கள் ஒரு ட்ராலி செட் பண்ணி கொடுத்துருவோம். ட்ராலி செட் பண்ணி கொடுக்குறப்ப என்னென்னா நீங்கள் வந்து அதை எங்கே வேணால் எடுத்துகிட்டு போய்க்கலாம், எங்கே வேணால் கொண்டு வந்துக்கலாம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது இன்பில்ட் ஆயில் பம்ப் தான் கொடுத்துருக்கோம். இன்பில்ட் ஆயில் பம்புங்கிறப்ப உங்களுக்கு வந்து ஆயில் வந்து இது வெளியில் தெரிக்கிறது இதெல்லாம் எதுவுமே இருக்காது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கெட் செட்டு பார்த்தீங்கன்னா full and full S S bucket set தான் கொடுக்குறோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது Pulsator மட்டும் மசாஜ் டைப்பு ப்ரெஷ்ஷும் க்ளீனிங் ப்ரெஷ்ஷும் இதோடய கொடுத்துருவோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே கொடுக்குற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் கால்ஸ் கால் பண்ணிங்க அப்படின்னா எல்லாமே அனுப்பிச்சி விட்ருவோம்.